Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நம்ம குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பணியார ரெசிபி தான். இந்த பணியாரத்தில் நேந்திர பழத்தை போட்டு பண்ணியிருக்கோங்க. இதுக்கு நம்ம மாவு எதுவுமே அரைக்க வேண்டாம். வீட்டில் உள்ள தோசை மாவு இருந்தாலே போதும். ஒரு சூப்பரான ரொம்பவும் ஹெல்த்தியான நேந்திர பழ பணியாரத்தை நம்ம செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்த்துடலாம். இந்த பணியாரத்துக்கு நேந்திரம் பழம் நல்ல பழுத்த பழமாக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் பணியாரம். நான் இன்றைக்கி அஞ்சு பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு வலு வலுன்னு அரைச்சிட்டு வந்துடணுங்க. ஒரு பீஸு கூட முழுசாக இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லா அரைஞ்சிருச்சு பழம். அடுத்ததாக ஸ்டவ்வில் அரை கப்பு அளவுக்கு நான் பவுட்ரு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட முழு வெல்லம் இருந்துச்சுன்னா தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எதில் அளந்தோமோ அதே கப்பில் கால் கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் பாகு பதம் எதுவும் வர தேவையில்லைங்க. இப்போ இந்த வெல்லத்தில் ஏதாவது தூசியோ இல்லை கல்லோ இருந்துச்சுன்னா அதை ஃபில்டர் பண்ணுறதுக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துல எல்லாமே கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், எனக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மெட்டல் ஃபில்டரில் நான் வந்து வடிகட்டிக்கிறேன். இந்த மாதிரி வடிகட்டினோம்னா வெல்லத்தில் உள்ள தூசியோ கல்லோ எல்லாமே நம்மளுக்கு அந்த ஃபில்டர்லேயே வந்துடுங்க. இப்போ இதில் நான் ஒரு கப்பு அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதாவது நம்மளுடைய மெஷர்மெண்ட் கப்பு இருக்கு இல்லையா, டூ ஃபிஃப்டி எம்எல், அதில் ஒரு கப்பு, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் அரைச்சி வச்சோம் இல்லையா நேந்திரம்பழத்தை, அந்த இதை நம்ம இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நம்ம ஒரு கப்பு அளவுக்கு தோசை மாவை நம்ம சேர்க்க போகிறோம். அதாவது அரிசி அளந்தோம் இல்லையா அந்த கப்பில். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு பணியாரம் மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதோட தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பணியாரம் வராது, சரிங்களா? அதுக்காக நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய மாவு பக்குவம் கரெக்டாக வந்துடும். இப்போ வாங்க நம்ம பணியாரத்தை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் நான் பணியார சட்டியை வச்சு அதில் நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் நெய் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு குழியிலையும் தனித்தனியாக நம்ம மாவை ஊற்றிக்க போகிறோம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள்கிட்ட சினுக்குழி இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது கம்பி இருந்தாலோ இல்லை எதுவுமே இந்த இல்லை ஸ்பூன் இருந்துச்சுன்னா கூட அதை வச்சு நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா அழகாக இந்த பணியாரம் திரும்பிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா பணியாரம் பக்குவமாக வெந்துடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் நம்ம ஸ்கூலுக்கு இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்து அனுப்பலாங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான பணியாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.